சிவாலயங்களில் எங்கும் நடைபெறாத ஆடிப்பூர தீமிதி விழா திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் மட்டுமே நடத்தப்படுகிறது. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமான திருவண்ணாமலையில் சிவபெருமான் 8 வடிவங்களுள் ஒன்றாகிய தீவடிவில் எழுந்தருளியிருக்கிறார். ஆடிப்பூரம் 10ஆம் நாள் இரவில் அம்மன் சன்னதிக்கு முன்னே வளர்க்கும் தீயானது தீவடிவினராகிய இறைவனைக் குறிக்கிறது. அந்த இறைவனை அன்னை பராசக்தியின் அருளால்தான் அடைய முடியும் என்பதை இந்த தீ மிதி விழா விளக்குகிறது. முன்னதாக ஆடிப்பூர வளைகாப்பு நிகழ்ச்சியில் அம்மனுக்கு பெண்கள் வளையல் வைத்து படைத்தனர். கர்ப்பிணி பெண்களுக்கு சீமந்தமும் நடைபெற்றது.